வணக்கம் நண்பர்களே, இது 2018 மாடல் பஜாஜ் RE LPG. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட் வந்து 1,25,000 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டியை பற்றி மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இது 2018 மாடல் பஜாஜ் RE LPG. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட் வந்து 1,25,000 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டியை பற்றி மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.